எல்லா புகழும் முருகருக்கே. அக்கா, நீங்கள் நெய் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, நீங்கள் எப்படி நெய் காய்ச்சுறீங்க, வெண்ணெய் நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தவங்களுக்காக இந்த பதிவுங்க. ஊத்துக்குளி ஒரிஜினல் பசு வெண்ணெய்ங்க. வெண்ணெய் சுத்தமாக கழுவிட்டுங்க நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிடலாங்க. எந்த அளவுக்கு மஞ்சள் கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் வந்துட்டு ஒரிஜினல் பசு வெண்ணெய்ங்க. இந்த நெய் காய்ச்சறதுக்கு வந்துட்டுங்க ஏழு கிலோ அளவில் தான் நான் வெண்ணெய் எடுத்துருக்குறேங்க. இந்த நெய் காய்ச்சறக்கே வந்துட்டு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் மணி நேரம் ஆகுங்க. நம்ம வந்துட்டு எப்போவுமே நெய் காய்ச்சும் போது அடி கனமான பாத்திரத்தில் தான் காய்ச்சணுங்க. லேசாக இருக்கிற பாத்திரத்தில் வந்து நம்ம காய்ச்சக்கூடாதுங்க, சீக்கிரம் கருகிருங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு எடுத்து வச்சிடலாங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். அந்த வெண்ணெய் எல்லாமே கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் கிளறிட்டே இருக்கணுங்க. நம்மளோட நெய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தரத்துலேயும் சரிங்க. நம்ம வந்துட்டு எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் நம் நானே என்னோட கைப்பட காய்ச்சி ஆற வச்சு பேக்கிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த நுரை எல்லாமே அடங்கி வரணுங்க. அந்த மஞ்சள் கலராக தெரியுது பார்த்தீங்களா வெண்ணெய், அது ஃபுல்லாக வந்துட்டு தெளிஞ்சு ஒரு ஆயில் மாதிரி வரணுங்க. அப்போ தான் வந்துட்டு நெய் வந்துட்டு நல்லா காஞ்சி வந்திருக்குதுன்னு அர்த்தங்க. இன்னும் ரொம்ப நேரம் ஆகுங்க காயறக்கு. நம்மளோட நெய் வந்துட்டு சுத்தமான முறையில் தயாரிக்கிறதுனாலேங்க நம்மளோட நெய் வந்து ஒரு லிட்டர் எட்நூற்றம்பது ரூபாயின்னு கொடுத்துட்ருக்குறேங்க. நான் வந்து எந்த ஒரு கலப்படமுமே செய்கிறது இல்லைங்க. சுத்தமாக நானே காய்ச்சிங்க ஆற வச்சு பேக்கிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இன்னுமே வந்துட்டு நல்லா லிக்விடு பதம் வரணும். இப்போ முக்கால் பதம் வந்துட்டு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக முருங்கை இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த எல்லோ கலரில் இருந்தது ஃபுல்லாமே வந்துட்டு ஆயில் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுதான் வந்துட்டு ஒரிஜினல் பதங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்துட்டு நெய்யை வந்துட்டு இறக்கிடலாங்க. இப்போ சூப்பராக நம்மளுக்கு நெய் ரெடி ஆயிருச்சுங்க. ஒரிஜினல் பசு நெய்ங்க. நம்மளோட ஷார்ட்ஸில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட நெய் வாங்கிட்டு ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்காங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். மற்ற மசாலாஸ் எல்லாமே கிடைக்குங்க.